Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி எல்லா வகுப்புலையும் ஒவ்வொரு யூனிட்டில் இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஷின்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் ஆறாவது இயல்ல மலைச்சோறு அப்படிங்கிற கவிதை பேழையில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு டைமாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலைச்சோறு, அதாவது இந்த கவிதை பிள்ளையோட தலைப்பு வச்சு நம்ம வந்து எதை பற்றின பாடலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கெஸ் பண்ணிடலாம். ஆமாங்க, கரெக்டு தான். நான் சொல்கிறேன். இந்த பாடலில், அதாவது இந்த கவிதை பிள்ளையில் பார்த்தீங்கன்னா, ப கவிதை பிள்ளைன்னு பொதுவாக எடுத்துக்கிட்டாலே ஒன் மார்க்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே அஞ்சு அஞ்சு ஒன் மார்க்கு தான் இருக்குது. ஆனால் இது எதை பற்றினது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். மலைச்சோறு அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு ரொம்ப அடிப்படையானதுன்னு பார்த்தீங்கன்னா மழை, அதுதான் ரொம்ப அடிப்படையானது. அப்போ மழைன்னு இருந்தால் தான் அந்த நாடு வந்து செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும், எல்லா மக்களுமே நல்லா இருப்பாங்க. அதாவது விவசாயம் நல்லா நடக்கும், மக்களுக்கான தேவையான சாப்பாடு எல்லாமே கஷ்டம் இல்லாமல் கரெக்டாக கிடைக்கும். அந்த மழையே இல்லாமல் போச்சு அப்படின்னா அப்படியே தலைகீழாக மாறி போகும் அந்த நாட்டோட நிலமை. அதான் அந்த மழை வராத டயத்தில், அதாவது வறுமையான காலத்தில் அந்த மழை வர வைக்கக்கூடிய நேரத்துக்கு என்னென்ன பாடல்லாம் இருக்குது அப்படிங்கிற பண்ண பாடலை பற்றி தான் இந்த பாடலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் நாங்கள் பண்ணியிருக்கோம், நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம மழை காலத்தில் மழை வராத டைம் நம்ம வந்து கடவுளை வழிபடுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு சட்டி எடுத்து நம்ம ஊரில் இருக்க எல்லா வீட்டுக்குமே போய் கொஞ்சம் கொஞ்சமாக சோறு வாங்கி அந்த சட்டியில் இருக்கிற எல்லா சோறையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம். இதையும் அந்த பாட இந்த பாடலில் வந்து கொடுத்துருக்குறாங்க குறிப்பு கொடுத்து. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, first one mark என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்நூலின் பதிப்பாசிரியர், அதாவது மலைச்சோறு அப்படிங்கிற இந்த நூலோட பதிப்பாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ கௌரவன். அதாவது ஆ கௌரன் ஆ கௌரன் சாரி ஆ கௌரவன் சொல்லிட்டேன் சாரி ஆ கௌரன் ஆ கௌரன் அப்படிங்கிறவர் தான் இந்த நூலோட பதிப்பாசிரியர். இப்பாடல் கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு என்னும் கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பாடல் எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு அப்படிங்கிற ஒரு கட்டுரையிலிருந்து தான் இந்த பாட்டை எடுத்திருக்கிறாங்க. இக்கட்டுரை பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலில் உள்ளது. அதாவது இந்த பாட்டு எங்கேருந்து எடுத்திருக்கிறாங்கன்னா ஒரு கட்டுரையிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த கட்டுரை எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படிங்கிற ஒரு நூலில் இருக்குது. அப்போ ஒரு நூலில் உள்ள கட்டுரையில் அந்த கட்டுரையில் உள்ள பாடலை தான் எடுத்து நமக்கு வந்து இங்கே பாடப்பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பெருமலை அப்படிங்கிறதான் கனத்த மலை அப்படிங்கிற சொல்லோட பொருள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுகன்னு பார்த்தீங்கன்னா வாசல் எல்லாம், வாசல் எல்லாம், பெற்றெடுத்தோம், பெற்று ப்ளஸ் எடுத்தோம், காலிறங்கி, கால் ப்ளஸ் இறங்கி, இந்த மூணு பிரித்தெழுதுகள் தான் இந்த கவிதை பிழையில் கொடுத்துருக்குறாங்க. நான் சொன்ன கவிதை பிழைனால ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு. நம்ம இப்போதைக்கு பார்த்த கவிதை பிழையில் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். கவிதை பிழை தவிர்த்து மித்ததெல்லாம் பார்க்கும்போது அதில் வந்து நமக்கு தேவையான ஒன் வேர்ட்ஸ்லாம் இருக்குது. கவிதை பிழை பொறுத்த வரைக்கும் கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினச்சிருக்கேன். புரிஞ்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.